அவர் குழந்தை எழுத்தாளர் ஆகிட்டாரு, நான் விக்கிபீடியா எழுத்தாளராக மாறிட்டேன். முத்து சிலுப்பன் மாவட்ட கருவூல அதிகாரியா நாங்க ஒரே செக்ஷன்ல வேலை செஞ்சோம். வேலூர் மாவட்ட கருவூலத்துல ஓய்வூதிய பிரிவுல எங்களுடைய சேவை மகத்தான சேவை. வேலூர்ல இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள் எல்லாம் தெரியும். எங்களை நாடி எங்க கிட்ட வந்து பென்ஷன் வாங்கின அத்தனை பேருக்கும் தெரியும் நாங்கள் எவ்வாறு செயல்பட்டோம், எப்படி பொது மனப்பான்மையுடன் சேவை மனப்பான்மையுடன் நாங்கள் வேலை செஞ்சோம். அது இங்க இருக்கிற ஓய்வூதியர்களுக்கு தெரியும். ஆக நாங்கள் இப்படி பணியாற்றுகிறோம், தொண்டு செய்கிறோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நாங்கள் நிறைய புத்தகங்கள் வாசிப்போம். மாவட்ட கருவூலத்தில் ஒரு அரசு துறை, அது கருவூல கணக்கு துறை, அங்கே நாங்கள் மனமகிழ் மன்றம்னு வச்சிருந்தோம். அந்த மனமகிழ் மன்றத்திலே புத்தகங்கள் வாங்கி போடுவோம். குமுதம், கல்கண்டு, ஆனந்தவிகடன், என்னென்ன வாரப்பத்திரிகை வருதோ அந்த வாரப்பத்திரிகைகள், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இலக்கிய பத்திரிகைகள், கணையாழி, குமுதத்துடைய தீராநதி, ஆக இப்படிப்பட்ட பத்திரிகைகளை வாங்கி அலுவலகத்தில் போட்டு ஓய்வு நேரத்தில் படிங்க. இங்க படிக்க முடியலையா வீட்டுக்கு எடுத்து போய் படிச்சுட்டு மறுநாள் எடுத்து கொடுங்க. இதை நாங்கள் செயல்படுத்தினோம், எங்க டீம் பண்ணோம். நானும் சிலுப்பனும் ஓய்வூதிய பிரிவில் பணியாற்றும் பொழுது இந்த வேலையை செஞ்சோம். பலரால் பாராட்ட பெற்றோம். நிறைய புத்தகங்கள் படிப்போம். நான் 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே சாண்டில்யன் எல்லாம் படிச்சு முடிச்சாச்சு. ஏன்னா எங்க அப்பா வந்து ஒரு பெரிய வாசிப்பாளர். அவர் காவல்துறையில தான் பணிபுரிந்தார். ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு வந்த உடனே சாண்டில்யன் புக்கு இருந்தா எப்படி கொடுப்பா, நான் படிக்கிறேன்னு. நூலகத்தில் போய் தேடி பிடித்து சாண்டில்யன் நூல்கள் எல்லாம் எடுத்து கொடுப்போம். எல்லா புக்கும் படிப்பார். அவர் சாண்டில்யன் புக்கு படிச்சார் முதல் நான் அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சேன். ஆக சாண்டில்யன் எனக்கு 8ஆம் வகுப்புலேயே தெரியும். நாட்றம்பள்ளி என்ற ஊர்ல நான் 10ஆம் வகுப்பு படித்தேன். அந்த நாட்றம்பள்ளி நூலகர் யாராவது போயிட்டு இந்த புத்தகம் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா, அந்த மூர்த்தி தம்பி இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க, இந்த புக்கு எங்க இருக்கு நூலகத்துலன்னு அவருக்கு தெரியும். ஆக சாண்டில்யன் புத்தகம், ஜெயகாந்தன் புத்தகம், எனக்கு என் கூட எந்தெந்த நண்பர்கள் இருக்கிறாங்களோ அந்த நண்பர்களோட பேசுவதற்கு தகுந்த புத்தகங்களை நான் படிப்பேன். ஜெயகாந்தனை பத்தி பேசுறதுக்கு சில நண்பர்கள் இருப்பார்கள், மேத்தாவை பத்தி பேசுவதற்கு சில நண்பர்கள் இருப்பார்கள். எனக்கு ஐக்கூவை அறிமுகம் செய்த நீதிமணி அவரோட பேசுறதுக்கு, ஐக்கூவை பத்தி பேசுறதுக்கு ஐக்கூ புத்தகங்களை படிப்பேன். சுஜாதாவை பத்தி என்னுடைய கல்லூரி காலத்தில் முழுக்க முழுக்க சுஜாதா, சுஜாதா மேல எனக்கு அவ்வளவு தீவிர வெறி. அவர் புத்தகம் ஒன்று வெளியாச்சுன்னா உடனே